الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد. وبينهما حجاب وعلى الأعراف رجال يعرفون كلا بسيماهم ونادوا أصحاب الجنة أن سلام عليكم لم يدخلوها وهم يطمعون. صدق الله المولانا العظيم. கண்ணியமிக்க தாய்மார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்து நாளிலே மனிதர்களை மூன்று வகையாக பிரிப்பான். மனிதர்கள் மூன்று வகையினராக கியாமத்து நாளிலே பிரிக்கப்படுவார்கள். அதில் ஒரு பிரிவினர் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்களினுடைய பாவங்களை விட அவர்களின் நன்மைகள் அதிகமாக இருக்கும். அவர்கள் செய்த பாவங்களை விட அவர்கள் செய்த நன்மைகள் அதிகமாக இருக்கும். இவர்கள் சொர்க்கவாசிகள். அல்லாஹ் இவர்களை சொர்க்கத்திலே நுழைப்பான். அவர்களுக்கு எந்த வேதனையும் கிடையாது. அல்லாஹ் அவர்களுக்கு நிறைய நியமத்துகளை கொடுப்பான். அதிலே அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள். இது ஒரு வகையினர். இரண்டாவது வகையினர்கள் இருப்பார்கள். அவர்கள் செய்த நன்மைகள் இருக்கிறதே, அந்த நன்மைகள் அவர்கள் செய்த பாவங்களை விட கம்மியாக இருக்கும். அதாவது நன்மைகள் குறைவாக இருக்கும், பாவங்கள் அதிகமாக இருக்கும். இது இரண்டாவது பிரிவினர். அல்லாஹ் இவர்களுக்கு வேதனை தருவான். இவர்களை அல்லாஹு நரகத்திலே நுழைவிப்பான். மூன்றாவது ஒரு பிரிவினர் இருப்பார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்களினுடைய நன்மையும் தீமையும் சம அளவிலே இருக்கும். நன்மையும் தீமையும் சம அளவிலே இருக்கும். இதனால் அவர்களினுடைய நிலைமை எப்படி இருக்கும் என்றால், அவர்கள் செய்த நன்மை அவர்களை நரகத்திற்குள் கொண்டு போக விடாது. அதே போன்று அவர்கள் செய்த பாவம் அவர்களை சொர்க்கத்திற்குள் சேர்க்காது. இரண்டிற்கும் இடையிலே ஒரு கூட்டம் இருப்பார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்றாவது வகையினரை அல்லாஹு தஆலா சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையிலே பர்சக் என்ற ஒரு இடம் இருக்கும், அந்த இடத்திலே அவர்களை நிற்க வைத்து விடுவான். மூன்றாவது பிரிவினரை எவ்வளவு காலம் நிற்க வேண்டுமோ அவ்வளவு காலம் அவர்களை நிற்பாட்டி விட்டு கடைசியில் அல்லாஹு தாலா தன்னுடைய ரஹமத்தால் தன்னுடைய அருளால் அவர்களையும் சொர்க்கத்திலே அனுப்புவான். இப்படி மறுமையிலே மூன்று பிரிவினர்கள் பிரிப்பார்கள், பிரிந்து இருப்பார்கள் என்று ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். ஹஸரத்னா ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அஸ்ஹாபுல் ஆராஃப், ஆராஃப் வாசிகள் என்றால் யார் என்று கேட்கப்பட்டது. இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஆராஃபிலே அந்த ஆராஃப் வாசிகள்னா யார் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நாளை மறுமையிலே நன்மையும் தீமையும் சம அளவிலே இருக்கக்கூடிய சில மனிதர்கள் இருப்பார்கள். அவர்கள் சொர்க்கத்திற்கும் போக முடியாது, நரகத்திற்கும் போக முடியாது. நடுவிலே அல்லாஹ் அவர்களை நிறுத்தி வைத்திருப்பான். அவர்களைத்தான் அஸ்ஹாபுல் ஆராஃப், ஆராஃப் வாசிகள் என்று சொல்லப்படும் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே அந்த மூன்றாவது வகையினரை குறித்து அல்லாஹ் சில ஆயத்துகளை நமக்கு சொல்லி காட்டினான். அவர்களை குறித்து, அந்த ஆராஃபு வாசிகளை குறித்து அல்லாஹ் பேசுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ரிஜாலு யஅரிஃபூன குல்லம் பிசீமாகும். இந்த மூன்றாவது வகையினர் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் நடுவிலே நின்றிருப்பார்கள். அவர்கள் நடுவிலே இருப்பதால் வலது பக்கம் திரும்பினால் சொர்க்கவாசிகள் தெரிவார்கள், இடது பக்கம் திரும்பினால் நரகவாசிகள் தெரிவார்கள். வலது பக்கம் பார்த்து சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய சொர்க்கவாசிகள் என்னென்ன பலன்களை, என்னென்ன நியாமத்துகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வலது பக்கம் திரும்பினால் அவர்கள் பார்ப்பார்கள். இடது பக்கம் திரும்பினால் நரகத்திலே அந்த நரகவாசிகள் என்ன வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் என்னென்ன தண்டனைகளை வழங்கி கொண்டிருக்கிறான் என்பதையும் அவர்கள் இடது பக்கம் திரும்பினால் பார்ப்பார்கள். அல்லாஹ் அவர்களின் நிலையை குறித்து சொல்கிறான். அவர்கள் வலது பக்கம் திரும்பி சொர்க்கவாசிகளை பார்க்கின்ற பொழுது சொர்க்கவாசிகளை குறித்து சுப செய்தி சொல்வார்களாம். வனாதவ் அஸ்ஹாபல் ஜன்னதி, சொர்க்கவாசிகளே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்று சொர்க்கவாசிகளை பார்த்தால் அவர்கள் சொல்லுவார்கள். அதே மாதிரி அவங்க பார்வை வைதா சுரிஃபத் அபுசாருஹும் தில்கா அஸ்ஹாபின்னார், அதே மாதிரி அவங்க பார்வை இடது பக்கம் திரும்பி நரகவாசிகளை பார்த்தால் அந்த நரகவாசிகளை பார்த்து அல்லாஹ்விடத்திலே துவா செய்வார்களாம். ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமி ஸாலிமீன். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட அநியாயக்காரர்களின் கூட்டத்திலே எங்களை ஆக்கி வைத்து விடாதே ரப்பே என்று அவர்கள் மூன்றாவது பிரிவினர்கள் துவா செய்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்றாங்க, ஹஸரத் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாளைக்கு மறுமையில கேள்வி கணக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை வந்து சந்திப்பானாம். ஒரு கணவன் தன் மனைவியை வந்து சந்திப்பான். இந்த மனைவியிடத்திலே அந்த கணவன் கேட்பான், என்னுடைய மனைவியே, ஐயு பாலின் குன்து லகி, நான் உனக்கு எப்படிப்பட்ட கணவனாக இருந்தேன் என்று கேட்பான். அதற்கு அந்த மனைவி சொல்லுவாங்க, நீங்க எனக்கு நல்ல கணவனாக இருந்தீர்கள். நிஅமல் பஅலு குன்த, நீங்கள் நல்ல கணவராக எனக்கு நீங்கள் இருந்தீர்கள் என்று அந்த மனைவி சொல்லுவாங்க. இப்ப அந்த கணவர் கேட்பாரா, நான் தான் உனக்கு நல்ல கணவராக இருந்தேன் நீ சொல்றேல, எனக்கு ஒரே ஒரு நன்மை மட்டும் எனக்கு பத்தாமல் இருக்கிறது, ஒரு நன்மை கிடைத்தால் போதும் நான் சொர்க்கத்திற்கு சென்று விடுவேன், எனவே உன்னிடத்திலிருந்து எனக்கு ஒரு நன்மையை தருவாயா என் அன்பு மனைவியே என்று மறுமையிலே அந்த கணவன் கேட்கின்ற பொழுது அந்த மனைவி சொல்லுவாங்களாம், நீங்கள் எந்த நிலைமையில் இருக்கிறீர்களோ அதே நிலைமையில்தான் நானும் இருக்கிறேன். நீங்கள் எந்த நன்மையை ஆதரவைக்கிறீர்களோ, எந்த அல்லாஹுவினுடைய தண்டனையை விட்டும் அச்சப்படுகிறீர்களோ அப்படிப்பட்ட நிலையில்தான் நானும் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த மனைவி பிரிந்து போய் விடுவார்கள், கணவனும் பிரிந்து போய் விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை மறுமையிலே தன் உடன் பிறந்த சகோதரனிடத்திலே ஒரு மனிதன் வருவான். சகோதரனே, நான் உனக்கு எப்படிப்பட்ட சகோதரனாக இருந்தேன்? நீ நல்ல சகோதரனாக இருந்தாய், எனக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமையும் நீ செய்தாய். அப்படியென்றால் எனக்கு ஒரு நன்மை பத்தவில்லை, ஒரே ஒரு நன்மையை கூட நான் சொர்க்கத்துக்கு போயிடுவேன். இல்லை இல்லை தரமாட்டேன் என்று சொல்லி ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை பார்த்து விரண்டு ஓடுவான். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி. தாயிடத்திலே பிள்ளை வந்து கெஞ்சும், பிள்ளையிடத்திலே தாய் கெஞ்சுவார்கள், தந்தையிடத்திலே மகன் கெஞ்சுவான், மகனிடத்திலே தந்தை கெஞ்சுவார். வ சாஹிபத்திஹி வ பனி, பிள்ளைகளிடத்திலே தந்தைகள் பெற்றோர்கள் வந்து கெஞ்சுவார்கள், மக்களிடத்திலே பெற்றோர்கள் கெஞ்சுவார்கள், மனைவியிடத்திலே கணவன் கெஞ்சுவான். ஒரே ஒரு நன்மைக்காக ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரிடத்திலே தேவையாக கூடிய சூழ்நிலையை நாளை மறுமையிலே நீங்கள் பார்க்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
இப்ப என்ன அர்த்தம்? இந்த உலகத்திலே ஒரு சின்ன நன்மையை கூட நாம் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. ஒரு சின்ன பாவத்தை கூட நாம் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. இறந்து போன ஒருவரை கனவில் ஒருவர் பார்த்தாராம். இறந்து போன ஒருவரை கனவில் ஒருவர் பார்த்தாராம். அந்த இறந்து போனவர் கனவிலே சொன்னாராம், நாங்கள் மாபெரும் ஒரு விஷயத்தை பற்றி கை செய்தப்படுகிறோம். அந்த இறந்து போனவர் சொல்றாராம், நாங்கள் மாபெரும் ஒரு விஷயத்தை பற்றி கை செய்தப்படுகிறோம், அதை நாங்கள் அறிந்திருக்கிறோம், ஆனால் எங்களால் செய்ய முடியாது, நீங்க செய்கிறீர்கள், ஆனால் அதை சரியாக அறிந்து கொள்ளவில்லை. எங்கள் நன்மையின் பதிவீட்டில் ஒரு தஸ்பீகோ அல்லது ஒரு ரக்காத்தோ எழுதப்படுவது எங்களுக்கு இந்த உலகத்தை விட மிக மேலானதாக இருக்கிறது என்று அந்த இறந்தவர்கள் வந்து கனவிலே சொன்னதாக நாம் வரலாற்றை பார்க்கிறோம். உலகத்தில் உயிரோடு வாழுகின்ற பொழுது ஒரு தஸ்பீகினுடைய நன்மை, ஒரு ரக்காத்தினுடைய நன்மை இந்த உலகத்தை விடவும் சிறந்ததாக கபரிலே இருக்கக்கூடியவர்கள் நினைக்கிறார்கள் என்றால், இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாம் எந்த ஒரு அமலையும் நாம் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. எனவேதான் இப்னு ஜவுசி ரஹிமஹுமுல்லா சொல்கிறார்கள், சொர்க்கத்தை தேடக்கூடியவனே மனிதனே, சொர்க்கத்தை தேடக்கூடியவனே, ஒரே ஒரு குற்றத்தினால்தான் உனது தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். ஆனால் நீ பாவங்களை செய்து கொண்டே சுவனத்தில் நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறாயா என்று அல்லாமா இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க. நம்முடைய வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தவறு தான் செஞ்சாங்க. ஒரு தவறு செஞ்சதுக்காக அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி விட்டான். ஆனால் மனிதர்களே, நீங்கள் எத்தனை தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். எல்லா தவறுகளையும் செய்து கொண்டு அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருவான் என்று நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்காதீங்க என்கிறார்கள் அல்லாமா இப்னு ஜௌசி ரஹிமஹுமுல்லா. அந்த ஆராஃபு வாசிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்து இருக்கிறார்கள். யா அல்லாஹ், எங்களை அந்த மூன்றாவது பிரிவினராகவும் ஆக்கிவிடாதே, இரண்டாவது பிரிவினராகவும் ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை விட நன்மைகளை நிறைய செய்து எங்களுக்கு உடனடியாக சொர்க்கத்தை தரக்கூடிய பாக்கியசாலிகளாக யா அல்லாஹ் எங்களை ஆக்கி வைப்பாயாக என்று அதிகமாக இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் துவா செய்ய வேண்டும். அதோடு நம்முடைய நாம் செய்யக்கூடிய நன்மை அது சின்ன காரியமாக இருந்தாலும் அது சின்னதுதானே என்று நினைத்து விட்டுவிடவும் கூடாது. ஒரு பாவம் சிறியதாக இருந்தாலும் இதுல என்ன இருக்குது அப்படின்னு நினைச்சு அதை செய்யவும் கூடாது. இந்த ரமலானுடைய மாதத்திலே நிறைய நன்மைகளை செய்து பாவங்களை விட்டும் விலகி இருந்து அல்லாஹுவினுடைய அருளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.